கடைசி 2 பேருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானுமே ஃபீல் பண்ணேன், அவங்களும் ஃபீல் பண்ணாங்க. Hi friends, welcome back to our channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ போடவே இல்லை. விருந்தை பற்றி ஒரு வீடியோ நான் பேசியிருந்தேன். எங்களை யாருமே விருந்து கூப்பிடல அப்படின்ட்டு, எங்களை யாருமே விருந்து கூப்பிடல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த வீடியோ ஃபஸ்ட்டு எதுக்காக போட்டேன் அப்படின்னா, நீங்கள் கேட்டதுக்கான பதில் தான் அது. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, உங்களை விருந்துக்கு யார் கூப்பிடலையா அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. நீங்கள் யார் வீட்டுக்கு போகலையா, அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் தான் அந்த வீடியோ. அது போட்டதுக்கப்புறம் நிறைய கமெண்ட், அதுக்கப்புறம் மெசேஜுமே வந்தது எனக்கு. நீங்களா கற்பனை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. அது என்னன்றதை நான் வீடியோக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கீழே டேக் பண்ணுறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சும்மா தானே இருக்கும் அப்படின்ட்டு சாரீ கட்டலாமே அப்படின்றது கட்டினேன். ஆனாலும் என்னால் இன்றைக்கி முடியலை தான். முடியாமல் இருக்கும்போதும் கஷ்டப்பட்டு சரி இன்றைக்கி சாரீ கட்டியே ஆகணும், சாரீ கட்டி வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து சாரீ கட்டி வீடியோ எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்தளவுக்குலாம் கட்ட தெரியாது. இப்போ தான் பழகிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஏதோ கொஞ்சம் கெட்டி பழகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் நான்லாம் அக்காவை தான் கட்ட சொல்லுவேன், எங்கள் மகா அக்காவை தான் கட்ட சொல்லுவேன். எனக்கெலாம் கட்ட தெரியாது. இப்போ தான் ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு இருக்கேன். சரி, நம்மளுடைய கண்டென்ட்குள்ளே வந்துடுவோம். என்ன வீடியோ அப்படின்னா, நீங்கள் அந்த விருந்துக்கு வந்து எங்களை யாருமே கூப்பிடல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, வாங்க சிஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் வைக்கிறேன் அந்த மாதிரி நிறைய பேர் சொன்னீங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு யாருன்னே தெரியாதவங்களாம் கூப்பிட்டுருந்தீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து பாக்கியம் தான் சொல்லலாம். யாருன்னே தெரியாதவங்களாம் வாங்கன்ட்டு ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்கல்ல, அதுலேயே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் அது கீழே கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வந்து 2 பேர் வந்து கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் யார் நினச்சிங்க அப்படின்னா, ராம் யோகா அண்ணா அண்ணியையும் லக்ஷருள் அந்த அண்ணா அண்ணியையும் நீங்கள் வந்து நினச்சிட்டீங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு நான் அன்றைக்கெலாம் சிரிப்பாக வந்துருச்சு. எதுக்குடா அவங்கள போய் சொல்கிறாங்க, அவங்க அண்ணா அண்ணி தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் சொன்னது வந்து அவங்க கிடையாது. அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் விருந்தை பற்றி பேசியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் எனக்கு உடம்புமே சரியில்லாமல் போயிடுச்சு. அக்கா நான் வீடியோவும் போடல. நான் இப்போ விருந்துக்கு வந்து நான் போனேன் தான். இப்போ 3 வாரம் ஆயிடுச்சு. நான் விருந்துக்கு போயிட்டு வந்து இன்னும் 3 வாரம் ஆச்சு. நான் இல்லை, எல்லா பேருமே போனோம். நான், மாமா, அப்புறம் அக்கா வீட்டில், அக்கானா மாமாவுடைய அண்ணா வீட்டில், அதுக்கப்புறம் எங்கள் அத்தை எல்லா பேருமே போயிருந்தோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ரிலேட்டிவ் தானே, அதனால் மொத்தமாகவே போயிட்டோம். யார் வச்சாங்க அப்படின்னா, என்னுடைய அத்தை பொண்ணுங்க வந்து 2 பேர் வச்சுருந்தாங்க. இவங்க 2 பேர்த்த தான் நான் சொன்னேன். அவங்க வந்து ஒரு ரீசனுக்காக வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு வந்து விருந்து வைப்போம் அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. அவங்களுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம நான் வந்து முன்னாடியே வீடியோவில் அப்படி பேசிட்டேன். அது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த வீடியோ பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நாங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கோம், நீ அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு இப்படி வீடியோ போட்ட அப்படின்னு சொல்லி அவங்களும் வருத்தப்பட்டாங்க. நம்மளும் இது தெரியாமல் நம்ம வீடியோ போட்டோமே அப்படின்னு சொல்லி நானுமே வருத்தப்பட்டேன். எனக்கே ஒரு மாதிரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி வேறு என்ன பண்ண அப்படின்னு தெரியாமல் சரி இதை இதோடு விட்டுருவோம் அப்படின்ட்டு மனசை நானாவே தேத்திக்கிட்டேன்.
நாய தான் விரட்டினேன், வேற ஒண்ணும் இல்ல. நானாவே மனச தேத்திக்கிட்டேன். நீங்களும் இந்த மாரி நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க. நான் சொன்னது வந்து இவங்க 2 பேத்த தான் சொன்னேன். இவங்க வந்து விருந்துமே வச்சுட்டாங்க எனக்கு. 3 வாரம் ஆயிடுச்சு. என்னால வீடியோ போட முடியாத சுச்சுவேஷன்ல இருந்ததுனால நான் வீடியோ வந்து போடல. என்னால எடுக்கவும் முடியல. நான் எந்த வீடியோவும் போடவும் இல்ல. இப்போதைக்கு நான் ரீல்ஸ் கூட போடலங்க. ஒரு ரீல்ஸ் கூட நான் போடல. இப்போ முந்தா நேத்து தான் ஏதோ ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்து போட்டேன், அவ்வளோதான். வேற நான் ரீல்ஸே கூட எடுக்கல. ரீல்ஸ் கூட எடுக்கல. போஸ்ட் போடல, எதுவுமே போடல. அப்படியே நம்மளுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாரி தான் நான் இருந்தேன் இத்தன நாளும். ஏன்னா வீடியோவே போட முடியல என்னால. உடம்பு சரியில்லாத ரீசன் ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சில பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, அவங்களால முடியாது. ஆனால் நம்மளுக்கு வந்து குறை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்படிலாம் போடாத, அப்படிலாம் போடாத. அது வந்து எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகும். ஏன்னா எனக்கு புடிச்ச மாரி நான் இருக்கணும்னு நெனைப்பேன். மத்தவங்களுக்கு புடிச்ச மாரி நான் இருக்கணும்னு நான் நெனைக்க மாட்டேன். எனக்கு வந்து ஏதாவது ஒரு கன்டென்ட் கிடைக்காதா அப்படின்னு தான் நான் தேடுவேன். ஆனா சில பேர் வந்து அதையே ஒரு குறையா சொல்லுவாங்க. எனக்கு அதிலேயே கொஞ்சம் அப்செட் ஆயிரும். மைண்ட் வந்து அப்செட் ஆயிரும். ஒரு ரீசன் வந்து உடம்பு சரியில்லாது. எனக்கு மீடியாவ பத்தி சோசியல் மீடியால வந்து நான் வீடியோ போடுறத பத்தி குறை சொன்னாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது யாரா இருந்தாலும் சரி. யாரா இருந்தாலுமே எனக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா நானு எங்க வீட்லயே நெறைய ப்ராப்ளம் வந்தது. இந்த சோசியல் மீடியானால நெறைய ப்ராப்ளம் வந்தது. ஃபர்ஸ்ட்டு வேணாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி கஷ்டப்பட்டு நான் அவங்கள ஒத்துக்க வச்சுட்டு, இப்போ வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட் இல்லனாலும், ஒரு நாள் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நெனச்சு நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அப்போ போயிட்டு நம்மள வந்து குறை சொன்னாங்க அப்படின்னா, எவ்வளோ இரிட்டேட் ஆகும் நீங்களே நெனச்சு பாருங்க. இதனாலயுமே எனக்கு கொஞ்சம் மைண்ட் வந்து அப்செட் ஆயிடுச்சு. அதனாலயே எனக்கு வீடியோஸ் போட தோணல. இன்னொன்னு வந்து நெனச்சு ஃபீல் பண்ண தான் செஞ்சேன். ஏன் நம்மளுக்கு மட்டும் வியூஸ் இப்படி போ மாட்டேங்குது? வியூஸ் வந்து இப்போ பரவாயில்லாம போகுது. ஆனா ஃபாலோவர்ஸ் வராது. எனக்கு சப்ஸ்கிரைபர் அந்த அளவுக்கு வராது. வியூஸ் வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு தான் போகுது. என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இது கொஞ்சம் அதிகமாவே தான் எனக்கு தோணுது. வியூஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. ஆனா சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வரல. அது போக ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டால வந்து ஃபாலோவர்ஸ் எனக்கு சுத்தமா வரமாட்டேங்குது. எனக்கு இதே நெனச்சு நானும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். ஆனாலும் எனக்கு நான் அத தாண்டி வெளியில வந்துருவேன். ஆனா அந்த சில பேர் சொல்றத வச்சு தான் எனக்கு வந்து மைண்ட் அப்செட் ஆயிட்டு, அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் போடுறத அப்படியே கம்ப்ளீட்டா நிப்பாட்டிட்டேன். கொஞ்சம் அதுக்கப்புறம் நானாவே என் மனச தேத்திக்கிட்டு தான் நான் வீடியோஸ் இனிமேல் போட்டே ஆகணும். அவங்களுக்காக நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணணும்? அவங்க சொல்றதெல்லாம் காது குடுத்து கேட்கக்கூடாது அப்படின்னு நெனச்சுட்டு, ஆனாலும் அவங்க மூஞ்சுக்கு முன்னாடி நான் பேசிருவேன். என்னுடைய வீடியோஸ் பத்தி ஏதாவது தப்பா பேசினாங்க அப்படின்னா, நான் மூஞ்சுக்கு முன்னாடியே பேசிருவேன். நெறைய பேர்ட்ட அப்படி நான் பேசியிருக்கேன். என் காலேஜ்ல இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன். அவன் கூடயே நான் இன்னும் பேசாம இருக்கேன். ஏன்னா அவன் ஒரு வீடியோ பத்தி குறை சொன்னான். அதுக்காகவே நான் இன்னும் பேசல. எனக்கு வீடியோஸ் பத்தி பேசினாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னுடைய விருப்பத்துக்கு நான் இருக்கணும். நம்மளுக்கு என்ன தெரியுதோ அத பத்தி நம்ம போடணும் அப்படின்னு தான் நான் நெனைப்பேன். மத்தவங்க சொல்லி மத்தவங்க நல்லது சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். அதுவே நம்மள மோட்டிவேட் பண்ணலனாலும் டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போடக்கூடாதுன்னு நெனச்சு சொல்றாங்களா? எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு இப்போ வந்து அமௌண்ட் வர்றது கிடையாது. எதுவுமே செய்றது கிடையாது. ஆனாலும் நான் இப்போ போடுறேன் அப்படின்னா, ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான்.
அந்த சொல்லுவாங்க, அந்த வாழ்க்கை தான் நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினச்சி தான் நான் போட்டுட்ருக்கேன். ஆனால் அதையும் டிமோட்டிவேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு தான் அது போய் சேரும் அப்படின்னு நினச்சிட்டேன் நான் இப்போ. நம்மளை வந்து ஒருத்தவங்க டிமோட்டிவேட் பண்ணுறாங்க, அவங்களுக்கான யாராவது ஒருத்தவங்க டிமோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு, அதனால தான் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். யார் சொன்னாலும் காதில் வாங்கிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி தான் நான் இருந்தேன். இப்போ மேரேஜுக்கு அப்புறம் தான் இப்படி ஆகிட்டேன், என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் யார் என்ன சொன்னாலும் நான் காதுலயே வாங்க மாட்டேன். என்னுடைய விருப்பப்படி தான் நான் போவேன். அதே மாதிரி எனக்கு எது டக்குன்னு எனக்கு தோணுதோ அது டக்குன்னு நான் பேசி முடிச்சுருவேன். சும்மா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே மூஞ்சுக்கு முன்னாடி பேசினேன். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, எனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே டக்குன்னு பேசி மூஞ்சுக்கு முன்னாடி நான் பேசி விட்ருவேன். அவங்க மூஞ்சுக்கு முன்னாடி நான் பேசி விட்ருவேன். அதனால் சண்டை வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, நான் யோசிக்க மாட்டேன். அதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயத்துல தான் நான் யோசிப்பேன். எல்லாத்துக்குலாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன். இதை சொல்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நான் வந்து விருந்துக்கு வந்து போயிட்டு வந்துட்டேன். நான் சொன்ன அந்த 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை பொண்ணுங்க 2 பேர் தான் சொன்னேன். அவங்க வீட்டுக்கு தான் அவங்க 2 பேர் சேர்ந்தே எனக்கு விருந்து வச்சுட்டாங்க. அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை வேணால் இப்போ நான் காமிக்க வெயிட் பண்ணி பாருங்கள். இது வந்து பேண்ட்டு, மாமாவுக்கு வந்து பேண்ட்டு, ஷர்ட் வந்து மாமா அன்னைக்கே போட்டாங்க. அதனால் அதை வந்து காமிக்க முடியல என்னால். இது வந்து மாமாவுக்கு எடுத்து கொடுத்த பேண்ட்டு, எனக்கு மூத்தவ எடுத்து கொடுத்த சாரீ இப்படிதான் இருக்கும். இந்த கலரில் தான் எனக்கு மூத்தவ எடுத்து கொடுத்தா. ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலருமே எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. ரெண்டாவது வந்து எடுத்து கொடுத்த சாரீ தான் இது. இது வந்து உழைச்சி பார்த்தாச்சு, அதனால தான் இப்படி இருக்குது. இது வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கும், கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கு. ஆனால் கலர் நல்லாயிருக்கு, ஸ்டோன் ஒர்க் வச்சது நல்லாயிருக்கு. நைட் டைம் வந்து கெட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இது. இதுதான் இவங்க 2 பேருமே எனக்கு எடுத்து கொடுத்தது. 2 பேருமே சாரீ தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. 2மே சூப்பராக இருக்குது. மாமாவுக்கு வந்து ஒன்று எடுத்து கொடுத்துருந்தாங்க, ஒன்று வந்து காசு கொடுத்துட்டாங்க. மாமா அன்னைக்கே போட்டாங்க, ஒரு ட்ரெஸ் வந்து அன்னைக்கே போட்டாங்க. இன்னொன்று வந்து அவங்க காசு கையில் வந்து கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 சாரீ தான் அவங்க எடுத்து கொடுத்தது. ரெண்டையுமே நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இனிமேலாவது நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கேன் நான். இனிமேல் வந்து அந்த கொஸ்டின் கேட்காதீங்க. விருந்துக்கு வந்து நான் போயிட்டு வந்துட்டேன். எனக்கு 2 பேர் விருந்து வச்சிருக்காங்க, 3 பேர் விருந்து வச்சிருக்காங்க. 2 வந்து என் அத்தை பொண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தை விருந்து வச்சாங்க. அவ்வளோதான், 3 பேருமே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான். நான் தான் புரிஞ்சுக்காமல் அப்படி வந்து பேசிட்டேன். அதுவே நானே மனசு வருத்தப்பட்டேன். நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். அவங்களும் ஃபீல் பண்ணாங்க, நம்ம இப்படி நான் பேசிட்டேன் அப்படின்னு நினச்சி அவங்களும் ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லா பேருமே மறந்துட்டோம். அவ்வளோ சகஜமாக அன்றைக்கி வந்து போய் பேசிட்டோம். அன்றைக்கி வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. எனக்கு ஸ்டொமக் பெயின் வேறு விட்டு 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 இருந்துச்சு. அதனால் என்னால் இப்போ வரைக்குமே எனக்கு விட்டு விட்டு இருக்குது ஸ்டொமக் பெயின். ஆனால் என்னால் எடுக்க முடியலை. அந்த ஸ்டொமக் பெயினுக்கு இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. டெய்லியுமே எனக்கு ஸ்டொமக் பெயின் இருந்துகிட்டே இருக்கும், குத்திக்கிட்டே இருக்கும் எனக்கு. அதுக்கு வந்து வெந்தயம் தான் போட்டு குடிச்சிருவேன் நான். வெந்தயத்தை அப்படியே கொஞ்சம் கையில் எடுத்து வாயில் போட்டு அப்படியே கடகடன்னு தண்ணியை குடிச்சிருவேன், அவ்வளோதான். அதில் தான் இப்போ கொஞ்சம் ஏதோ பரவாயில்லாமல் எனக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் என்னால் அப்பப்போ முடியாத காரணத்தினால தான் நான் இப்போ சரியாக வீடியோ போடுறதில்ல. இனிமேல் கண்டினியூஸாக போடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ அம்மா வீட்டுக்கு வேறு நான் போகிறேன். நானும் மாமாவும் நாளைக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள்.
நாளைக்கு வந்து ஒன் டே விளாக் வரும். அதுக்கப்புறம் தான் அம்மா வீட்டுக்கு போகிற விளாக் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி தான் நான் ஒன் டே விளாக் எடுத்துக்கிட்டே தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் தயவு செஞ்சு அந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா நான் அன்னைக்கு நீங்கள் கேட்டதுனால தான் தப்பி தவறி அந்த உண்மையை வந்து சொல்லிட்டேன். நான் அந்த இது சொல்லாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா நான் இவ்வளோ சங்கடப்பட்டிருக்க மாட்டேன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்காதீங்க. கடைசி 2 பேருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானுமே ஃபீல் பண்ணேன், அவங்களும் ஃபீல் பண்ணாங்க. சொல்லி சொல்லி காமிச்சாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. அங்கே ஊர்லேயுமே போயிட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டால், இந்த மாதிரி வீடியோ போட்டா அப்படின்னு சொன்னதே ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க அன்னைக்கே சொன்னாங்க, திட்டுறதுக்கு மட்டும் வேகமாக வீடியோ போட்டேன், இப்போ நாங்கள் விருந்து வச்சிருக்கோம்ல அதை மட்டும் போட மாட்டேங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தி சொன்னா, சின்னவ சொன்னா, ஆமாம் இது அவள் வீடியோ போட்டான்னு நினச்சிக்கோ, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா, வீடியோ போட்டதுனால தான் இப்போ விருந்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால். அதனால கிடையாது, நான் வீடியோ போட்டதுனால தான் விருந்து வச்சாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க ஆல்ரெடி பிளான் போட்டிருக்காங்க, நான் அதை புரிஞ்சுக்காம அப்படி பேசிட்டேன், அவ்வளோதான். இதுதான் உண்மை. எங்கள் அத்தை பொண்ணுக்கு வந்து அவங்க மாமனார் வந்து இறந்து 1 இயர் ஆகலை. 1 இயர் ஆனதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு விருந்து வைக்கணும் அப்படின்னு, எந்த நல்லதாக இருந்தாலும் அப்போ தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் அவங்க தள்ளி போட்டிருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்க, பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க. பாய், அடுத்த வீடியோவில்.